Thaiveedu மே மாத இதழ் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. நூற்றாண்டு காணும் பெரியாரின் சமூக நீதி போராட்டம். எழுத்துருவாக்கம் நெல்லை ஜெயசிங், குரல் வடிவம் கு. பிரபு. இந்தியாவை ஆங்கிலேயர் ஆட்சி செய்த காலப்பகுதியில், குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டுகளில் திருவாங்கூர் சமஸ்தானம் அரச வம்சத்தின் கட்டுப்பாட்டில் இருந்துள்ளது. அதாவது இந்தியா முழுவதும் ஆங்கில ஆட்சி நடந்தது. ஆனால் திருவாங்கூர் சமஸ்தானத்தில் மட்டுமே சனாதன சட்டம் மூலம் மன்னராட்சி நடைபெறலாயிற்று. அக்காலகட்டத்தில் கேரள மாநிலம் கோட்டயம் மாவட்டத்தில் வைக்கம் என்ற ஊரிலே சோமநாதர் கோயில் இருந்தது. இக்கோவிலை சுற்றியுள்ள தெருக்களிலே உயர் சமூகத்தினர் தவிர பிற சாதியினர், குறிப்பாக ஒடுக்கப்பட்டவர்கள் நடக்கக்கூடாது என்ற நடைமுறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு முன் பல ஆண்டுகளாக இருந்து வந்துள்ளது. இதுபோன்ற சமூக பாகுபாட்டிற்கு எதிராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் சட்டசபையிலே டி கே மாதவன் கொண்டு வந்த தீர்மானம் நிறைவேறவில்லை. எனவே இத்தடையை தகர்த்தெறியும் நோக்குடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் முப்பதாம் நாள் போராட்டம் நடத்த தீர்மானிக்கப்பட்டது. இதுவே வைக்கம் போராட்டத்தின் ஆரம்பம் என வரலாற்றில் குறிப்பிடப்படுகின்றது. சமூக ஏற்றத்தாழ்வுகளை தகர்த்தெறியவும் சமூக உணர்வுகளை வளர்க்கவும் இப்போராட்டம் வித்திட்டமையால் வரலாற்றை மாற்றியமைத்த சமூக நீதிக்கான போராட்டம் என நூற்றாண்டு கடந்தும் நினைவு கூறப்பட்டு வருகின்றது. அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் முன்முயற்சி. பல நூறு வருடங்களுக்கு முன்பிருந்தே இந்தியா முழுவதும் சமூக கொடுமைகள் தலைவிரித்தாடிக் கொண்டிருந்தன. உயர் சமூகத்தினர் என கூறிக்கொள்வோர் வைத்ததே சட்டம் என்ற நிலை இருந்தது. கேரள மாநிலத்திலும் சனநாயக கொடுமைகள் உச்சத்திலே இருந்தன. உயர் சமூகத்தினர் தவிர மற்றவர்கள் குடைபிடிக்க கூடாது, கிணறு, குளம், சாலை, சந்தை ஆகியவற்றை பயன்படுத்தக்கூடாது, ஆண்கள் யாரும் மீசை தாடி வளர்க்கக்கூடாது, அதை மீறி வளர்க்க முற்பட்டால் தனியாக அதற்கு வரி கட்ட வேண்டும் என்ற கொடிய நிலை இருந்தது. இக்கொடுமைகளை முடிவிற்கு கொண்டு வருவதன் முதற்கட்டமாக தொடங்கப்பட்டதே பொது பாதையில் அனைவரும் நடந்து செல்வதற்கான போராட்டமாகும். ஆங்கில ஆட்சிக்கு எதிராக தேசமெங்கும் விடுதலைக்காக எழுச்சிமிகு போராட்டம் நடந்து கொண்டிருந்த போது கேரள முன்னணி காங்கிரஸ் தலைவர்களாக இருந்த K P Kesava Menon, George Joseph, ஈழவர் தலைவர் டி கே மாதவன், கே கேளப்பன் ஒருங்கிணைந்து வைக்கம் என்ற சிறிய ஊரின் சிவன் கோயிலை சுற்றியிருந்த தெருக்களில் நலிவுற்ற மக்கள் நடப்பதற்கான உரிமை கோரி போராட்டத்தை மக்கள் ஆதரவுடன் ஆரம்பித்தனர். போராட்டக்காரர்களை சமஸ்தான அதிகாரிகள் காவல்துறையின் துணையுடன் தினமும் கைது செய்தனர்.
காந்தி தலைமையிலான காங்கிரஸ் கட்சி இப்போராட்டத்தை தொடங்கிய போது தமிழ்நாட்டிலே இருந்த ராஜாஜி, டாக்டர் வரதராஜலு போன்ற உயர் ஜாதி காங்கிரஸ் தலைவர்களும் களத்திற்கு வந்து ஆதரவு தெரிவித்தனர். போராட்டத்தை தொடங்கிய முக்கியமான காங்கிரஸ் தலைவர்களை ஆட்சியாளர்கள் கைது செய்தனர். இந்நிலையில் போராட்டத்தை தொடர்ந்து நடத்தி செல்ல தலைவர்கள் தேவைப்பட்டனர். அப்போது அருகாமை மாநிலமான தமிழ்நாட்டிலே காங்கிரஸ் தலைவராக இருந்த ஈவேரா பெரியார் போராட்டத்தை தொடர்ந்து நடத்த அழைக்கப்பட்டார். பெரியார் தலைமையில் போராட்டம். சமூக ஏற்றத்தாழ்வுகளுக்கு எதிராக வாழ்நாள் முழுவதும் குரல் கொடுத்து வந்த பெரியார் காங்கிரஸ் தலைமையின் அழைப்பை ஏற்று வைக்கம் வந்து போராட்டத்தை வழிநடத்த தொடங்கினார். எழுத்தாளர் பாமரன் கூறுவதைப் போன்று அறிவு முதிர்ச்சியும் பெருந்தன்மையும் அனுபவமும் உற்சாகமும் நாட்டுப்பற்றும் ஒரே சேர கொண்டவர் பெரியார் என்பதால் அவரின் வருகை போராட்டத்திற்கு புதிய உற்சாகத்தை அளித்தது. அவரின் பேச்சு திருவிதாங்கூர் மக்களை ஈர்ப்பதாக இருந்தது. பெரியாருக்கும் போராட்டத்திற்கும் ஆதரவாக தமிழ்நாட்டிலே இருந்தும் தொண்டர்கள் வைக்கம் சென்றனர். கோவிலை சுற்றியுள்ள ஊர்களிலே பெரியாரின் வலிமையான பரப்புரைகளால் போராட்டத்திற்கு ஆதரவு பெருகத் தொடங்கியது. பேசுவதற்கு மட்டுமல்லாமல் கோட்டயம், கொல்லம் மாவட்டங்களுக்கு பிரவேசிக்கவும் தடை போடப்பட்டது. அவற்றை கண்டுகொள்ளாமல் பெரியார் தடைகளை மீறி உரையாற்றினார். சனாதனவாதிகள் உயர் சாதியினர் போராட்டத்தை முறியடிக்க போராட்டக்காரர்கள் மீது கடுமையான தாக்குதல்களை நடத்தினர். சத்தியாகிரக போராட்டம் நடத்தியவர்களின் கண்களிலே சனாதனவாதிகள் சுண்ணாம்பை பூசி போராட்டத்தை தடுக்க முயன்றனர். வைக்கம் ஊரில் கோவில் தெருக்களிலே நடந்தவர்கள் தினமும் கைது செய்யப்பட்டு வந்த நிலையில் பெரியாரையும் கைது செய்து அருவிக்குத்தி சிறையிலே அடைத்தனர். போராட்டம் நின்றுவிடக்கூடாது என்று நினைத்த பெரியார் நாகம்மையாரை போராட்டக் களத்திற்கு கொண்டு வரலானார். கொளுத்தும் வெயிலையும் மழையையும் பொருட்படுத்தாமல் நாகம்மையார் பெண்களை திரட்டி போராட்டத்தை தொடர்ந்தார். இந்நிலையில் விடுதலையாகி வெளிவந்த பெரியார் மீண்டும் போராட்டத்தை தொடர்ந்தார். மாற்று மதத்தவர்கள் போராட்டக்காரர்களுக்கு உணவு அளித்து பல்வேறு வகையிலே உறுதுணையாக இருந்தனர். போராட்டம் தீவிரம் அடைவதைக் கண்ட ஆட்சியாளர்கள் இரண்டாம் முறையாக மீண்டும் பெரியாரை கைது செய்தனர். இம்முறை கடுங்காவல் தண்டனைக்கு உள்ளான பெரியார் கைகால்களிலே விலங்கிடப்பட்டு கொடுஞ்சிறையிலே அடைக்கப்பட்டார். எனினும் போராட்டம் தொடர்ந்தது. சில நாட்களில் விடுதலை செய்யப்பட்டார். விடுதலையான பெரியார் போராட்டத்தை தொடராமல் ஈரோடு செல்வார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் பெரியார் சற்றும் சளைக்காமல் போராட்ட களத்திற்கே மீண்டும் வந்து அறவழி போராட்டத்தை தொடர்ந்தார். வைக்கம் போராட்டம் குறித்து முதலிலே ஆங்கிலத்தில் நூலெழுதிய டி கே ரவீந்திரன் அவர்கள் போராட்ட களத்திற்கு பெரியார் வந்த பிறகுதான் இயக்கத்திற்கு புதிய உயிர் கிடைத்தது என்கின்றார். கேரள பேராசிரியர் கே கே குசுமான் ஒடுக்கப்பட்டவர்களின் தலைவராக இந்தியா முழுவதும் அறிமுகமாகியிருந்த பெரியார் தன் வெடிப்புற பேசும் திறனால் இக்கட்டான நேரத்தில் போராட்டத்தை வளர்த்தெடுத்தார் என குறிப்பிட்டுள்ளார். ஒடுக்கப்பட்டவர்கள் சமூக உரிமைகளை பெற முதற்படியாக அமைந்த வைக்கம் போராட்டம் ஒன்றரை ஆண்டுகளுக்கு மேலாக அறுநூற்றி நான்கு நாட்கள் போராட்டம் நடந்தது. பெரியார் எழுபத்தி நாலு நாட்கள் சிறையிலே அடைக்கப்பட்டிருந்தார். போராட்டம் தொடங்கி ஒரு வருடம் நடந்த பின் மகாத்மா காந்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் ஒன்பதாம் நாள் வைக்கம் வரலானார். திருவாங்கூர் ராஜா மரணம் அடைந்த நிலையில் மகாத்மா காந்தி ராணியிடம் பேசினார், காவல்துறையினரிடம் பேசினார், வைதீக பிராமணர்களிடமும் கடுமையாக பேசினார். ஆட்சியாளர்களுடனான மகாத்மா காந்தியின் பேச்சுவார்த்தையில் உடனடியாக பயன் கிடைக்காத போதும் எட்டு மாதங்கள் கழித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் இருபத்தி மூன்றாம் அளவில் போராட்டம் ஒரு முடிவுக்கு வந்தமை குறிப்பிடத்தக்கதாகும். இப்போராட்டத்தின் சிறப்பை உணர்ந்த இன்றைய கேரள இடதுசாரி அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஏப்ரல் முதலாம் நாள் முதல் தொடர்ந்து அறுநூற்றி மூன்று நாட்கள் மாநிலம் எங்கும் வைக்கம் போராட்ட நூற்றாண்டு விழாவை கொண்டாட முடிவு செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும். அத்துடன் கேரள மாநில முதல்வர் தோழர் பினராயி விஜயன் மறுமலர்ச்சி நாயகர் தந்தை பெரியார் வைக்கம் போராட்டத்தை முன்னின்று நடத்தியது வரலாற்று சிறப்புமிக்கதாகும் என புகழாரம் சூட்டியுள்ளார். போராட்டம் முடிந்து நடைபெற்ற வெற்றி விழா கொண்டாட்டத்தில் உரையாற்றிய பெரியார், தெருவிலே நிரூபித்த சுதந்திரத்தை கோவிலுக்குள்ளும் நிரூபிக்க வேண்டியது மனிதர் கடமை என்றார். வைக்கம் போராட்டம்தான் மகள் போராட்டத்தை நடத்துவதற்கு எனக்கு தூண்டுதலாக உந்து சக்தியாக அமைந்தது என அண்ணல் அம்பேத்கர் குறிப்பிட்டுள்ளார். சமூக மாற்றங்களுக்கு வித்திட்ட வைக்கம் போராட்டமானது கோயில் நுழைவு போராட்டங்கள், தீண்டாமை எதிர்ப்பு போராட்டங்கள் என அனைத்திற்கும் முன்னோடியாக விளங்கியது எனலாம். தமிழ்நாட்டில் அனைத்து சாதியினரும் கோயில்களில் அர்ச்சகர் ஆவதற்கும் கேரளத்தில் ஒரு தலித் மேல் சாதி ஆவதற்கும் தொடக்க புள்ளி வைக்கம் போராட்டத்தில் இருந்தே தொடங்கியது எனலாம். உயர் சாதியினரின் ஆதிக்கத்தை தட்டி கேட்பதற்கான திறவுகோல் வைக்கம் போராட்டமாகும். எனவேதான் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் மீண்டும் சனாதன வர்ணாசிரம சாதிவாதிய மதவாத சக்திகள் கோலோச்ச நினைக்கும் காலத்திலே நமக்கு இந்த கடமை அதிகம் இருக்கின்றது. இதற்கு பெரியார் என்ற பெருவிளக்கு நமக்கு பயன்படும். அதற்கு வைக்கம் போராட்டம் கலங்கரை விளக்கமாக அமையும் என அறிக்கை ஒன்றில் குறிப்பிட்டுள்ளார். பின்தங்கிய மக்களுக்கு அறுபத்தி ஒன்பது வீத இடஒதுக்கீட்டை பெற்றுத் தருவதில் அதன் அடித்தளமாக இருந்த பெரியாரின் கொள்கைகள் என உறுதிபட கூறும் முதல்வர் வைக்கம் விழாவை தேசிய விழாவாக அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும். தமிழ்நாட்டில் வைக்கம் என்றால் அது சமூக நீதியின் அடையாளமாகும்.
பல்லாயிரம் ஆண்டுகளாக நம் மண்ணில் மிக தந்திரமாக புகுத்தப்பட்ட சனாதன கொடுமைகளில் இருந்து இந்த சமூகம் மீண்டெழ அடித்தளமிட்ட வைக்கம் போராட்ட வரலாற்றை இன்றைய இளம் தலைமுறையினரிடம் எடுத்துரைத்து நினைவூட்டிக் கொண்டே இருக்க வேண்டிய கடமை உணர்வு சமூக சீர்திருத்த எண்ணம் கொண்ட அனைவரிடக்கும் இருக்க வேண்டும். வைக்கம் போராட்டம் நடந்து நூறு வருடங்கள் கடந்துவிட்டன. ஆதிக்க மனப்பான்மை சற்றும் தளர்ந்திருக்கிறதே அன்றி முற்றாக நீங்கவில்லை. சாதிய மனநிலை மாறவில்லை. தீண்டாமை வடிவங்கள் மாறியிருக்கிறதே அன்றி முற்றாக ஒழியவில்லை. பல்லாயிரம் கோவில்களில் தலித் மக்கள் இன்று உள்நுழைய வழிபட முடியாத நிலை இருக்கின்றது. திரையரங்குகளில், நவீன பிரம்மாண்டமான விற்பனை நிலையங்களில் இன்றும் பழங்குடியின மக்கள் உள்ளே அனுமதிக்க மறுக்கின்ற ஆதிக்க மனப்பான்மை காணப்படுகின்றது. எனவே இக்கொடுமைகளுக்கு எதிரான போராட்டம் என்பது மிக நீண்ட பயணமாகும். நன்றி.